Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வாசம் பில்டர்ஸ் பத்தாம் ஆண்டு துவக்க விழா, மகளிர் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா அயினிக்கல் சசி தலைமையில் நடைபெற்றது. வாசம் பில்டர்ஸ் நிறுவனத்தின் பத்தாம் ஆண்டு துவக்க விழா எஸ் எஸ் குளம் பகுதியில் உள்ள ஒரக்கல்பாளையம் சூர்யா கார்டனில் இந்த நிறுவனத்தின் நிறுவன தலைவர் அயினிக்கல் சசி தலைமையில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக எஸ் எஸ் குளம் பேரூராட்சி தலைவர் கோமளவல்லி கந்தசாமி கந்தசாமி சமூக ஆர்வலர் மற்றும் தொழில் அதிபர் ரமேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். அப்போது பேசிய எஸ் எஸ் குளம் பேரூராட்சி தலைவர் கோமளவல்லி கந்தசாமி, தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த விழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த வாசம் பில்டர்ஸ் நிறுவன தலைவர் அயினிக்கல் சசி அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் பத்தாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் வாசம் பில்டர்ஸ் நிறுவனம் மிக நல்ல முறையில் வளர்ச்சியடைந்து ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்க எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் இறுதியாக அமல் ஐனிக்கல் நன்றி உரை வழங்கினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அயினிக்கல் சசிங்க. நான் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வந்து செயல்பட்டு வருகிறோம். எனக்கு வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டுக்கு வரும்போது அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய என்னுடைய பாசத்துக்குரிய சகோதரிகள், தூய்மை பணியாளர்கள் அப்படின்னு கூப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அப்படி சொல்லக்கூடாது. இருந்தாலும் நம்ம சகோதரிகள் அவங்கள வந்து பார்க்கும்போது ரொம்ப அவங்க செய்கிற அந்த பணியை ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். ஏன்னா நான் வந்து பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டு வெளியே வந்து நடக்கும்போது இந்த ரோடு வர வழியெல்லாம் சுத்தம் இல்லைன்னா வந்து பேண்ட் ஷர்ட் போட்டு நடக்கிறதுக்கு காரியமே இல்லாமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் எல்லாம் வந்து ரொம்ப உதவி பண்ணிகிட்டு இருக்கீங்க. அது நீங்கள் ஏன்னா உங்களுடைய சம்பளத்தை நீங்கள் சம்பளம் வாங்கி செய்யறங்கிறது இல்லை, அது செய்யறதுக்கு இருக்கிற ஒரு மனசாட்சி, அந்த எண்ணம். காலையில் வந்து அதிகாலை வந்து நாலே முக்கால் மணி அஞ்சு மணிக்கெல்லாம் நீங்கள் உங்களை ரோட்டில் பார்ப்போம். அந்த பார்க்கும்போது எனக்கு எப்போவுமே உங்கள் கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துடலாமா அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் எனக்கு எப்போவுமே வரும். அப்போ எப்போவுமே அதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை பண்ணியிருக்கிறோம், ரெண்டு தடவை பண்ணியிருக்கிறோம். குன்னத்தூர் பஞ்சாயத்தில் பண்ணியிருக்கிறோம், அப்புறம் நம்ம மஸ்கவுண்டஞ்செட்டிப்பாளையம் பஞ்சாயத்தில் பண்ணியிருக்கிறோம். உங்களை மாதிரி சகோதரிகளை கூட்டி அரவணைச்சு உட்கார வச்சு நான் வரும்போது உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், உட்காருங்கம்மா எல்லோரும் நிற்காதீங்க, எங்கள் முதலாளி வருவார் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்து முதலாளி எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அவர் வரலைங்க. நம்ம யாருமே முதலாளி இல்லைங்க, நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி பணியாற்றிட்டு இருக்கிறோம். அதுதான் வந்து ஆண்டவன் செயல். அதுக்கு வந்து நமக்கு எல்லாத்துக்கும் ஆயுள் ஆரோக்கியம் கொடுக்கறது தான் வந்து ஆண்டவனுடைய தர்மம். அதில் வந்து நம்ம வாங்குகிற சம்பளத்துக்கு பணியாற்றுறது தான். இந்த தொழிலுக்கு வந்து வந்த வந்து என்னுடைய சகோதரன் சேகர் மேஸ்திரி தான் நமக்கு வந்து இந்த காலத்துலலாம் வந்து ஒத்துழைச்சிட்டு இருக்கிறோம். அவர் தான் நின்றுட்டு இருக்கிறார், எங்கேயும் காணோம், இங்கே நின்று இருந்தார் சேகர். அவர் ரொம்ப பாசமாக கூட வந்து ரொம்ப வருஷமாக வந்து பயணிச்சுட்டு இருக்கிறோம். நான் மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு கட்டிடம் வந்து ஆறுக்கு வந்து கிட்டத்தட்ட பல்லா பத்து நூறு பேர் வந்து ஒத்துழைப்புக்கு நான் எலக்ட்ரிஷியன் இருக்குது, ப்ளம்பர் இருக்குது, அப்புறம் பெயிண்டர் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அவங்கள வந்து நான் வந்து என்னுடைய ஒரு சகோதரன் மாதிரி வந்து அவர் கூட நான் வந்து பழகிட்டு இருக்கிறோம். அந்த பழக்கத்தினால தான் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி செய்ய முடியுது. அதுதான் என்னுடைய வாசம் பில்டர்ஸினுடைய கான்செப்டே, அவ்வளோதான்.